Karthigai Deepam serial இப்போ ஒரு அருமையான promo வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசி வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தாங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ஐஸ்வர்யா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு யோசனை வந்து தோணுது. அம்மாட்ட வந்து ஒரு ஐடியா வந்து கேட்போம்னு சொல்லி அம்மாட்ட வந்து ஐடியா வந்து கேட்கறதுக்காக ஃபோன் அடிக்கிறாங்க ராஜேஸ்வரி கிட்ட. ராஜேஸ்வரி வந்து ஃபோன் கால் வந்து பண்ணுறாங்க. உடனே வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. என்னடி திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க? அம்மா ஒரு முக்கியமான விஷயம்மா, என் வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னு எனக்கு தெரிலம்மா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. எதுக்குடி தேவையில்லாம பயப்படுற, அப்படி என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அம்மா நான் சொல்கிறத மட்டும் காது கொடுத்து கேளுமா அப்படின்னு சொல்கிறாங்க. தீபாவை நான் தாம்மா இது மாதிரி தள்ளி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி அப்புறம் என்ன, இது எல்லாத்தையும் வந்து அருண் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அடி பாவி, நீ தான் இதெல்லாம் பண்ணியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், எப்போதும் நான் கோவப்பட்டு ரியாக்ட் பண்ணுவேன், ஆனால் இந்த வாட்டி நீ என்னென்ன பேசுகிறேன் என்னென்ன பண்ணுறேன்னு எல்லாத்தையும் கேட்பேன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க ஐஸ்வர்யாவுக்கு பின்னாடி. இது எல்லாம் உன்னிப்பாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் அம்மா இனிமேட் நான் என்ன பண்ணணும்னு நீயே சொல்லுமா, கார்த்திகிட்ட இந்த விஷயம் சொல்லிட்டாளா இல்லையா? சொன்ன மாதிரி இருக்குது, சொல்லாத மாதிரி இருக்குது. அவள் இன்னமும் சொல்லியிருக்க மாட்டான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவள் அப்படிப்பட்ட ஒருத்தி தான், நிச்சயம் வந்து இந்த விஷயத்த சொல்லாமையே இருக்க மாட்டா. என்னைக்கா இருந்தாலும் சொல்லிடுவா. அவள் சொல்லுவாளா இல்லை சொல்ல மாட்டாளான்னு ஒவ்வொரு நாளும் பயந்துக்கிட்டுலாம் இருக்க முடியாது. நீ அந்த வீட்டில் தானே இருக்க, அவளை வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சிரு அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக பாட்டமாயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம ஐஸ்வர்யா இது மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிம்மா நீ சொன்னது எல்லாமே கரெக்டாக தான் செஞ்சிடறேங்கிற மாதிரி இருக்கிறப்ப உச்சக்கட்ட கோவத்தில் வந்து அருண் வந்து எந்திரிக்கிறாங்க. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அம்மா அதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஐடியா கொடுமா அப்படின்னு சொல்லும்போது ரகசியமாக வந்து ஐடியா வந்து சொல்கிறாங்க. ஐஸ்வர்யாவுக்கு பின்னாடி 2 அடி தூரத்தில் தான் வந்து நின்றுட்டு இருக்காங்க அருண். அந்த இடத்துல இது தெரியாமல் வந்து எல்லா ரகசியத்தையும் வந்து கேட்டு முடிச்சிடுறாங்க நம்ம அருண். இவங்க பின்னாடி இருக்காங்கன்னு தெரியாமல் எல்லாத்தையும் வந்து ஓப்பனாக வந்து பேசிடுறாங்க. இந்த பக்கம் வந்து திரும்புகிறாங்க ஐஸ்வர்யா. திருநகையோட ஃபோனை வந்து வச்சோன்னே, ஐயோயோ இந்த மனுஷன் எப்போ வந்து நிற்கிறாருன்னு தெரியலையே, ஆரம்பத்துலேருந்து நம்ம பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு இருப்பாரு, நிச்சயம் கடைசி நேரத்தில் கூட ஒரு 10 செகண்ட் முன்னாடி கூட திட்டத்தை வந்து போட்டுட்டு இருந்தோம், அப்போ நான் சைலண்ட்டாக எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் தான் அமைதியாக வந்து இருக்காரு, இவர்கிட்டேருந்து எப்படி தப்பிக்க போகிறேன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும்போது என்ன அடிச்சிடாதீங்க அடிச்சிடாதீங்க, தெரியாமல் தப்பு பண்ணிட்டேங்க, தீபாவை நான் தாங்க இது மாதிரி பண்ணேன், எல்லாத்தையும் உங்கள்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க, வீட்டை விட்டு மட்டும் துரத்திடாதீங்க துரத்திடாதீங்கிற மாதிரி காலில் விழுவாத குறையாக வந்து கெஞ்சுறாங்க அந்த இடத்துல ஐஸ்வர்யா. ஒரு பக்கம் இந்த விஷயத்தை எதையுமே வந்து நம்ம அருண் வந்து கேட்கவே இல்லை. ஏன்னா காதில் வந்து ஹெட்செட் வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து யோசிக்காமல் வந்து நான் மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க, காலையிலையும் விழுவுறாங்க நம்ம ஐஸ்வர்யா. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன ஆச்சு ஐஸ்வர்யா, இப்போ என்ன நடந்துச்சு, காலில் வந்து விழுவுறேங்கிற மாதிரி கேட்குறாங்க. அச்சச்சோ, இவர் வந்து எதுவும் கேட்கலையா, என்னது கேட்காத மாதிரி இருக்காப்லையா அப்படின்னு சொல்லி காதில் எதுவும் மாட்டியிருக்காரோ பார்த்தா ஹெட்செட்டில் பாட்டு கேட்டுட்டு இருக்காப்புல. இதை வந்து பார்த்தோன்னே அப்பாடா இல்லைங்க உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும், என்னை வந்து திட்டிடாதீங்கிற மாதிரி தான் சொல்கிறேன். ஐஸ்வர்யா எந்திரிம்மா, நான் எதுக்குமா உன்னை திட்ட போகிறேன், நீ தப்பு பண்ணால் மட்டும்தானே உன்னை நான் பேசுவேன், அதுவும் நீ திருந்துறதுக்காக மட்டும்தான். சரியா பார்த்துக்க ஐஸ்வர்யா, உன் மேலே நம்பிக்கை வச்சுருக்க, அந்த நம்பிக்கையை வந்து நீயே வந்து வச்சிடாதங்கிற மாதிரி சாஃப்டாக வந்து பேசிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அப்பாடா இவர் எதுவும் கேட்கல, கேட்காத வரைக்கும் சந்தோஷம்தான், கேட்டிருந்தா என்ன ஆயிருக்கும், அவ்வளோதான், வீட்டிலேயே இருந்திருக்க முடியாதுங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து யோசிச்சுட்டு யாருக்கும் தெரியாமல் தான் நம்ம திட்டத்தை வந்து நிறைவேற்ற.